முன்பாக ஒரு தகவல். களரி தொழிற்கலைகள் மற்றும் கலைஞர்கள் மேம்பாட்டு மையம் வழங்கும் பாஞ்சாலி சபதம் நாடகம் அடுத்ததாக நடைபெற உள்ளது. அதனால இந்த நாடகத்தோடு முடிஞ்சிச்சுன்னு நினைச்சு சில பேர் கலைஞ்சு போயிடுறீங்க. இல்லை, இன்னும் ஒரு நாடகம் இருக்குங்கிறத நான் இந்த தருணத்தில் நான் சொல்லிக்கிறேன். நீ அடுத்து யாரும் வந்து பேசுறதா வாங்க.
வணக்கம், என்னுடைய பெயர் கோபாலகிருஷ்ணன், உதவி இயக்குனர், கலைப்பண்பாட்டுத்துறை. எடுத்ததுமே சவத்தை விடு அப்படின்னதுமே அங்கே திருநெல்வேலிக்குள்ள நுழைஞ்ச ஒரு ஃபீலிங் வந்துருச்சு. அருமையான வட்டார மொழியினுடைய உச்சரிப்புங்கிறது அது பெரிய விஷயம், அது எல்லாருக்கும் வராது. இது அருமையான உச்சரிப்பு இருந்தது, ரொம்ப இதாக இருந்துச்சு. அருமையான நடிப்பு. அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள். ரெண்டு பெரும் ஆளுமைகள், மூணு பேருனே சொல்லலாம். புதுமை பித்தன் ஐயா, முத்துசாமி ஐயா, தவிரவும் எஸ்ரா ஐயா. இந்த மூணு ஆளுமைகள் சேர்ந்த இடத்துல அருமையான நடிப்பு மூலம் அதை கரெக்டா ஆளுமையை கொண்டு வந்து நிறைவேற்றிருக்கீங்க. இதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். தொடரட்டும். தொடர்ந்து இதே நாடகத்தினை வெவ்வேறு இடங்களில் பரிமளிக்க வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து கனிமொழி. நான் யூஜி வந்து தமிழ் தான் படித்தேன். புக்கில் தான் இந்த கதையெல்லாம் படிச்சிருக்கேன். ஃபஸ்ட் டைம் இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா இந்த கதையெல்லாம் சும்மா பேர் மட்டும்தான், இவங்க தான் இப்படி அப்படி தான் பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் இப்போ வந்து பார்க்கும்போது இவங்களோட நடிப்புலாம் சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
நான் செல்வராஜ், கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேன். ஒரு காலத்தில் புதுமைப்பித்தனுடைய கதைகளை வந்து புத்தகமாக வாசிக்கக்கூடிய ஆள். இப்போ கூட சில யாராவது எனக்கு வாசிக்கிறதுல ஒரு ஆர்வம் இருக்கிறவங்க வந்தாங்கன்னா என்னுடைய மனைவியிடமோ அல்லது வந்து சில நண்பர்களிடமோ ஏதாவது ஒரு கதையை தேர்ந்தெடுத்து நாங்கள் வாசிக்கிறது வழக்கம். ஒவ்வொரு எழுத்தையும் ஒவ்வொரு சொல்லையும் ஒவ்வொரு வரியையும் நாங்கள் அனுபவித்து அதை வாசிக்கிறது, அதனுடைய சொல்லுக்கும் இன்றைக்கு வாழ்க்கைக்கும் இருக்கிற மாபெரும் இடைவெளி கிட்டத்தட்ட ரொம்ப அதிகமாயிட்டே இருக்கிறதாக நம்ம உணர வேண்டிய இந்த சூழல்ல வந்து இந்த புதுமை பித்தன், நான் புதுமை பித்தன்கிற இந்த இந்த நாடகம் வந்து உண்மையிலுமே ஒரு நல்ல தேர்வு தான் எனக்கு தோணுது. அப்புறம் இன்னும் இளைய தலைமுறைகளுக்கெல்லாம் இந்த நாடக இந்த இதையெல்லாம் கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு முனைப்பு நம்மகிட்ட இருக்குதுங்கிறத நான் உணர்றேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
வணக்கம், என்னோட பேர் கார்த்திகேயன். நான் வந்து ஒரு இளைய தலைமுறை கிட்ட புதுமை பித்தனை கொண்டு போகணும்னு சொன்னீங்களே, அதில் நானும் ஒருத்தன் தான். எனக்கு ஆக்சுவலாக புதுமை பித்தன் ஏதோ ஒரு இடத்துல கேள்விப்பட்டிருக்கோன்னு தோணுச்சு, பட் யார் என்னன்னு தெரியல. நான் இந்த நாடகத்துக்கு ஒரு பத்து நிமிஷம் ஒரு இருபது நிமிஷம் லேட்டாக தான் வந்தேன். ஆக்சுவலாக என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல, எனக்கு புரிஞ்சுக்கிறதுக்கே ஒரு டைம் எடுத்துக்கிச்சு. அப்புறம் அந்த நாடகம் நல்லா இருந்துச்சு, அதை நான் அப்படியே உள்ள நோட் பண்ணிகிட்டே இருந்தேன், சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் கடைசியாக முடிய முடிய முடிஞ்சதுக்கப்புறம் தெரியுது இது ஆக்சுவலாக ஒரு ரியல் லைஃப் ஸ்டோரி அப்படிங்கிறது. இனிமேல் நான் புதுமை பித்தன்னா அட்லீஸ்ட் நான் ஒரு தேட ஆரம்பிப்பேன். அதுக்கு எனக்கு இந்த நாடக குழுவுக்கு நான் நன்றி. அதே மாதிரி இன்னொரு என்ன விஷயம்னா, அது ஒரு இவங்க யாருமே சாதாரணமாக நடித்த மாதிரியே எனக்கு ஒரு சீனில் கூட தெரியல. நானும் பார்த்துக்கிட்டே இருந்தேன், இவங்க எல்லாருமே வந்து அதை ஒரு உணர்வுபூர்வமாகவே நடிச்சிட்டு இருந்தாங்க. அது ஒரு சவுண்டும் சரி, அந்த வாய்ஸ் மாடுலேஷனும் சரி, அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. அந்த இடத்துல முடிஞ்சு இங்கே ஒரு நிமிஷம் வந்து நிற்கிற வரைக்குமே எல்லாருமே அந்த அந்த உணர்வோடையே தான் இருந்தாங்க. ஏன்னா அந்த உணர்வு விட்டு களைய விடாமல் கொஞ்சம் பார்த்துக்கிட்டாங்க. அதுக்கும் நன்றி.
நன்றி, அனைவருக்கும் நன்றி. இது நம்ம நாடகம் வந்து எழுத்து எஸ் ராமகிருஷ்ணன் எழுத்தாளர் அவர்கள். எவ்வளவு தூரம் கவனிச்சிருக்கோம் தெரியல. புதுமை பித்தனுடைய கதைகளும் கதாபாத்திரங்களும் இதுல எவ்வளவு இடம்பெற்று முக்கியத்துவமாக இந்த இங்க நிகழ்த்தப்பட்டதோ அதே போல கொஞ்சம் உன்னிப்பாக கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும், ஒரு இடத்துல ஒரு வார்த்தை, அது ரொம்ப முக்கியமான புதுமை பித்தனுடைய வாழ்வினான ஒரு வார்த்தையாக இருந்தது. என்னன்னா, கருணைங்கிறது வெறும் கிழங்கின் பெயராகவே முடிந்து விட்டது இந்த காலத்தில் அப்படிங்கிறது. ஆஹ் புதுமை பித்தனுக்கு எந்த எந்த நிலையிலும் வந்து கருணைங்கிறது கிடைக்கவே இல்லைங்கிறத அவர் பதிவு செய்வார். அதை ஒரு எழுத்தாளர் வந்து உன்னிப்பாக கவனித்து அந்த நாடகத்தில் கொண்டு வரணுங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயமா தான் பார்க்கிறோம். அந்த வகையில் எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் மிக துல்லியமாக வார்த்தைகளை பதிவு செய்திருக்கிறார். இன்றைக்கு இந்த நாடகம் சார்பாக அனைவரும் பேசிட்டோம். எஸ் ராமகிருஷ்ணன் எழுத்தாளர் அவர்களுடைய சார்பாக பேசுவதற்கு ஒருத்தர் வேண்டும். அவர் வந்திருக்கிறார். யாருன்னா எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணன் அவருடைய சகோதரர் வந்திருக்கிறார். அவரை வருமாறு, மேடைக்கு வருமாறு, ஒரு சில வார்த்தைகள் பேசுமாறு அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நாடகம் மிக சிறப்பாக இருந்துச்சு. எனக்கு என்ன சொல்வதுன்னே தெரியல. அன்னை இல்லாததுங்கிறத தாண்டி இந்த நாடகம் வந்து எல்லா இடத்துலையுமே வெற்றி பெறணும்னு என்னுடைய ஆசையை நான் தெரிவிச்சுக்கிறேன். வந்து மிக சிறப்பான கதாபாத்திரங்கள் மிக அற்புதமாக எல்லாருமே பண்ணியிருந்தாங்க. அனைவருக்குமே வாழ்த்துக்கள்.
நன்றி. தற்போது நான் புதுமைப்பித்தன் நாடகத்தில் நடித்த நாடக கலைஞர்களுக்கு சிறப்பு செய்தல். முன்பாக கலை பண்பாட்டுத்துறை மண்டல கலை பண்பாட்டு மையம் கோயம்புத்தூரிலிருந்து வருகை புரிந்திருக்கக்கூடிய துணை இயக்குனர் கோபாலகிருஷ்ணன் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். தற்போது உதவி இயக்குனர் திரு கோபாலகிருஷ்ணன் அவர்களுக்கு ஈரோடு நாடக கோட்டையினுடைய ஆசிரியர் திரு சதீஷ் அவர்கள் சிறப்பு செய்வார்.
இன்றைக்கு இந்த நாடகம் வந்து இப்படி சிறப்பாக இங்கே நடக்கிறதுக்கும் சரி, இனி தொடர்ச்சியாக இந்த நாடகங்கள் நடைபெறுவதற்கும் சரி, கலை பண்பாட்டுத்துறை வந்து மிக முக்கியமான ஒரு முன்னெடுப்பை எடுத்துட்டு இருக்கிறாங்க. அரசு வந்து அதை முன்னெடுத்து கொண்டு போய் சேர்க்கலைன்னா இப்படியான நாடகங்கள் வந்து சாத்தியமே இல்லை. அந்த அடிப்படையில் இன்றைக்கு கோபாலகிருஷ்ணன் சார் அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு உதவி இயக்குநர் திரு கோபாலகிருஷ்ணன் அவர்கள் நம் நடிகர்களுக்கு சிறப்பு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். திரு கருணபிரசாத் சார் அவர்களுக்கு சிறப்பு செய்க. நடிகர் அஜித் அவர்கள்.
கலைச்சோழன், ரியாலினி, கலைச்சோழன்.